ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, அந்த இதுக்கு சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புண்ணு வந்துடும். புண்ணு வந்துருச்சுன்னா அது ஆறவே ஆறாது. சில பேருக்கு வந்து அந்த புண்ணு வந்து என்ன ஆகிடும்னு பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு மாதிரி பள்ளமாக போயிடும். அந்த புண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆழமாக நம்ம ஒரு குழி விழுந்த மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு புண்ணு வந்துடும். இந்த நிறைய பேர் சில பேருக்கு அந்த காலே கூட புண்ணு வந்துருச்சு ஆறவே ஆறாது, சீக்கிரமாக ஆறாது. காலையே எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அது எந்த புண்ணாக இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு சீக்கிரம் ஆறாது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நான் ஒரு டிப்ஸ் படித்தேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. அது எப்படி என்னென்னு செய்யணும் அப்படிங்கிறீங்கன்னா, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா கேட்டு அது மாதிரி செய்யுங்க. ஏன்னா இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு இதுதான். ஏன்னாக்கா இது எல்லாருக்குமே தேவைப்படும். யாரோ ஒருத்தவங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, படிக்காமல் கூட இருந்திருக்கலாம், இதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது சர்க்கரை நோயாளிகள் வந்து ஒரு புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவாரம்பூ இலை இருக்குது பார்த்தீங்களா? ஆவாரம்பூ இலையை வந்து நல்லா மையாக அரைச்சிடணுங்க. அரைச்சி ஒரு கரண்டியில் அதை வந்து என்ன செய்யணும், ஒரு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அதோட அந்த விழுதோட கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், நல்லா விழுதை அரைச்சாச்சா அதோட கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு என்ன செய்யணும், அது சிம்மில் வச்சு, அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா அதை வதக்கிக்கணும். அதை வதக்கிட்டு நல்லா லைட்டாக ரொம்ப சிம்மில் வச்சு லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதை ஒரு சுத்தமான ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்துக்கணுங்க. காட்டன் கிளாத்தை எடுத்துக்கிட்டு அதில் அது மேலே வச்சு அந்த புண்ணு இருக்கிற இடத்துல வச்சு இந்த இதை அதாவது நல்லா வந்து ஆறுனோடனே சூடாலாம் வச்சு கட்டிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே புண்ணு. அதனால் நல்லா சும்மா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு அந்த நல்லெண்ணெயும் அந்த ஆவாரம்பூ இலையும் வந்து அந்த புண்ணு எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சு அந்த காட்டன் துணியினால் நம்ம அதை கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதை இதுமாரி கட்டிக்கிட்டே வந்தோம்னா அந்த சர்க்கரை நோயால் உண்டான அந்த குழி புண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக ஆறிடும், அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறத நான் அதாவது இதுக்காக போய் கால் எடுக்கிறதா, காலே எடுக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த சர்க்கரை நோயெல்லாம் புண்ணு வந்துருச்சு, அதை ஆற்றவும் முடியாது, அவங்களுக்கு வந்து அந்த காலை எடுத்துருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தான். இதை நான் படித்தேன். படித்தோன்னே நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இதை நான் உங்களுக்கு உடனடியாக போடுறேன். நான் படித்த உடனே நான் உங்களுக்கு போடுறேன். அதேமாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.